சினிமா துறையிலிருந்து நேரடியாக சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படலாமா சார்? சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் அரசியல் என்ன சார் தெரியும்? அதுக்கெல்லாம் பல வருடங்கள் தியாகங்கள் பண்ணி, போராட்டங்கள் பண்ணி, கைது ஆகி சிறை சென்று மக்களை சந்தித்து பல விஷயங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஈடுபாடோடு இருந்தால் தான் இந்த கொள்கை பிடிப்பெல்லாம் ஏற்படும். சினிமாவிலேருந்து நேராக ஒருத்தர் வந்த உடனே சிஎம் ஆயிடலாமா, அதுக்கு ஆசைப்படலாமா அப்படின்லாம் சிலர் வந்து உருட்டுவாங்கல்ல. துணை முதல்வர், நம்ம இப்போ து துணை முதல்வர் இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின், அவர் என்ன அப்படி மக்கள் பணி செஞ்சுட்டு எத்தனை வருஷம் சிறை சென்றாரு, என்ன போராட்டங்கள் எடுத்தார்? கேட்ட உடனே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே தெரியுமா, அவர் பிரச்சார பீரங்கியாக இறங்கி அப்படியே சூறாவளியாக சுற்றி சுழன்று வந்து அப்படியே மாநில இளைஞரணி செயலர் ஆயிட்டார், அப்படியே எம்எல்ஏ ஆயிட்டார், அப்படியே அமைச்சர் ஆயிட்டார், அப்படியே துணை முதல்வர் ஆயிட்டார். இப்போ கூலி படத்துக்கு ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படி கூலி படத்துக்கு ரிவ்யூ? சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் சினிமா துறையில் தாங்க இருக்கணும், இங்கே வரக்கூடாது. அதாவது ஒரு கட்சியை ஆரம்பிக்கவே கூடாது, கொள்கையை சொல்லவே கூடாது, மக்கள் பிரச்சனைக்கு பேசவே கூடாது, போராடவே கூடாது, மக்களுக்கு ஆதரவாக நிற்கவே கூடாது. ஏன்னா அவன் சினிமாக்காரன். இங்கே முதல்வர் சினிமா ரிவ்யூ பண்ணுவார், துணை முதல்வர் சினிமா ரிவ்யூ பண்ணுவார். சினிமாவையே தொழிலாக வச்சுக்குவாங்க. சினிமா தொழிலை விட்டுட்டு வரவங்க அரசியலுக்கு வரக்கூடாது. ஆனால் அரசியலில் தலைமை பொறுப்பில் இங்கே நாட்டை ஆளக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டு சினிமா துறையை கண்ட்ரோல் பண்ணலாம், ப்ரொடியூசர் ஆகலாம், புதுசு புதுசாக கம்பெனி என்னது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணி பல கோடிகள் சம்பாதிக்கலாம். ஆனால் பல கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக வரவனை கொச்சப்படுத்துவாங்க. இங்கே உட்காந்து கூலி ரிவ்யூ எழுதிக்கிட்டு இருக்காரு. இவர்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? இல்லை சத்தியமாக இவர்கள்லாம் தமிழ்நாட்டிலே இல்லையா? எங்கே வேற்று கிரகத்தில் வாழ்கிறாங்கன்னாலே தெரியல. இங்கே ஒவ்வொரு நாளும் இந்த தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளாக மழையிலையும் வெயிலையும் உட்காந்து, எங்கே உட்காந்து, சென்னையோட ஹார்ட்டில், சென்னையுடைய மாநகராட்சியினுடைய அலுவலக வாசலில் இதே தூய்மை பணியாளர்களை நீங்கள் கொண்டாடினீங்களே, கூட உக்காந்து நான் பிரியாணி தின்னேன், நான் டீ குடித்தேன் அப்படின்லாம் வந்து ஃபோட்டோ போட்டு ஷூட்டிங் பண்ணீங்கல்ல, அதே தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போட்டிங்களேன்னு புலம்புறாங்க. பல நூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு கூலி படத்துக்கு ரிவ்யூ எழுதிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு துணை முதல்வர். இவரை தான் நீங்கள் கொள்கை குன்று அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க. மேடையில் ஏறுனா அப்படியே வாயை திறந்தா அப்படியே கொள்கைகளை வாரி வீசிடுவார். அப்படியே அண்ணன் பெரிய வீச்சு பரோட்டா மாதிரி வீசிடுவார். அவரை தான் துணை முதல்வர் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. எங்கே போனார் உங்கள் துணை முதல்வர்? கக்கூசில் ஊழல் நூற்றி பதினஞ்சு மடங்கு ஒரு கக்கூசை சுத்தம் பண்ணுறதுக்கு டெண்டர் விட்டுருக்கீங்க, நூற்றி பதினஞ்சு மடங்கு அதிகம். அதில் ஊழல் உங்கள் பினாமி கம்பெனிக்கு. இன்றைக்கி துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க செய்கிற வேலையில் ஊழல், அவர்கள் கொடுக்கறத தனியார் மயம். கேட்டால் அரசின் கொள்கை முடிவு, திமுகவின் கொள்கை முடிவு தனியார் துவம் ஆக்குறது தானா?
அரசு எல்லாத்தையும் தனியார் துறையாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மோடியை கிண்டல் பண்ணுறதும் அதானி அம்பானின்னு பேசுகிறதும், இங்கே வந்தவொடனே லோக்கல் அதானிகளுக்கும் லோக்கல் அம்பானிகளுக்கும் கமிஷனை வாங்கிக்கிட்டு மேன் பவர் சப்ளை பண்ணுற வேலையை, அதாவது அரசு ஊழியர்களை தனியார் ஊழியர்களாக அந்த கம்பெனிகளுக்கு வேலையாட்களாக அனுப்பக்கூடிய மேன் பவர் சப்ளை பண்ணுற வேலையை அரசே செய்யும். இதையெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் நீதிமன்றம் போய் இன்னைக்கு பிரச்சனைகள் வந்து வெடிச்சு புதாகரமாகி அங்கே சென்ட்ரல் வாசலில் போராட்டக்காரங்க எங்களை கைது பண்ணுங்க, எங்களை கொலை கூட பண்ணுங்க, நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், எங்களுடைய உரிமையை மீட்காம நாங்கள் நகர மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துணை முதல்வர் அங்கே இல்லை, முதல்வரும் அங்கே இல்லை. முதல்வர் ஒரு பக்கம் ஷூட்டிங், துணை முதல்வர் ரியல் ஷூட்டிங்கில் இருக்கார். கூலி படம் அப்டேட்டில் இசை வெளியீட்டு விழா போவீங்க, அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை பார்க்க மாட்டீங்க. ஏன் இதில் வந்து பணம் வாங்கிக்கிட்டு போராடக்கூடியவர்கள்னு சொல்லி போராடக்கூடியவர்களை கொச்சப்படுத்துகிற வேலை இது பிஜேபி பண்ணுற வேலை, இப்போ வந்து திமுக பண்ணுது. இதுதான் பாசிசத்துக்கும் பாயாசத்துக்கும் உள்ள ஒற்றுமை. அவங்க என்ன சொன்னாங்க, விவசாயிகளே கிடையாது அவங்கெல்லாம், கோக்கு குடிக்கிறாங்க, பெப்சி குடிக்கிறாங்க, பீஸா சாப்பிட்றாங்க, டிராக்டரில் உட்காந்து இவங்கெல்லாம் வந்து ஐஃபோன் வச்சுருக்காங்க, இவர்கள்லாம் போராட்டக்காரர்கள் இல்லை விவசாயிகள் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு போராடுபவர்கள்லாம் காசு வாங்கிக்கிட்டு எதிர்கட்சியால் தூண்டி விடப்பட்டார்கள். இதுவே திமுக எதிர்கட்சியாக இருந்திருந்தா அவர்களே தலைமை தாங்கி இங்கே போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, போராடக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் பெரிதளவு கல்வி அறிவு இல்லை அப்படின்னாலும் இந்த பிரச்சனையில அவருடைய கோரிக்கைகள் என்ன, சட்டம் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதெல்லாம் முதல்வர்கிட்ட கேட்டீங்கன்னா, ஓ அப்படியா, ஓ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு அவர் கேட்பாரு. துணை முதல்வர்கிட்ட விளையாட்டு செய்திகள்லாம் நான் பார்க்கறது இல்லைங்க அப்படின்னு கடந்து போவார். இப்படிப்பட்டவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்த மக்களுக்கு இதை விட இன்னும் மோசமான நிலைகள் காத்திருக்குது. இன்னைக்கு நீதிமன்றம் இந்த பிரச்சனையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போராட்டக்காரர்கள் அனுமதி இல்லாத இடங்களில் உட்கார்ந்து போராடுவது சட்டப்படி குற்றம், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா, நாங்கள் அவர்களை அரசு தரப்புலேருந்து கொடுக்குறது என்ன, நாங்கள் அவர்களை கட்டாயப்படுத்தி அனுப்பலை, அவர்களா அங்கேருந்து கலைஞ்சி போயிட்டு சொல்லுங்கள், வேறு இடம் தரோம், அங்கே போராட சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், ஏன் அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீதிமன்றம் திரும்பி சொல்லிட்டார். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, போராட்டக்காரர்கள் அவர்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்கவோ இல்லை வக்காலத்து ஃபைல் பண்ணவோ மேல் முறையீடு செய்யவோ இங்கே அவகாசம் கொடுக்கப்படவில்லை. அவசர அவசரமாக இவர்கள் அகற்றப்படுவதற்கான முக்கியமான காரணம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரிப்பன் பில்டிங் மாளிகையில் இவங்க கொடியேற்றி கும்மாளம் அடிக்கணும். சுதந்திர தின விழாவுக்கு கொடியேற்றி இவர்களெல்லாம் நாங்கள்லாம் நாடு போட்டுறோம், நாங்கள் வந்து தேச பக்து உள்ளவங்க, நாங்கள் இந்த மக்களை பாதுகாக்கிற அரசு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அரசு அப்படின்னு எங்கேயாவது கொடியேற்றி வாய்க்கிழிய கதை பேசணும். இதற்காக இந்த போராட்டக்காரர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேலைகளை இன்னைக்கு அரசு ரொம்ப துரிதமாக செய்து நீதிமன்றத்தின் உதவியோட.
சரி, போராட்ட களம் இடம் மாறுதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அவங்க போராட மாட்டேன், நாங்கள் போக மாட்டோங்க, நாங்கள் எங்கள் உயிரை போனாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், எங்களுடைய உரிமை கிடைக்காம எங்களுக்கு இங்கேருந்து போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேலை நிரந்தரம் இல்லாமல் எங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்றதை அவங்க தெளிவாக அச்சடித்து நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கைது பண்ணுறீங்களா பண்ணுங்க, எங்கள் எங்கள் மேலே வந்து தாக்குதல் பண்ணுறீங்களா பண்ணுங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போன்றதை பாரதி தெளிவாக சொல்லிட்டார். அவர்கள் தரப்புல இருந்து அடுத்து மேல்முறையீடு போகிறதுக்கோ இல்லை இந்த விஷயமா கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்கே அதை துரிதமாக நடத்துறதுக்கோ தவெக உதவி பண்ணுறோம் அப்படின்றதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் இந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தாங்களாம். செய்திகள் வருது, இரண்டு மணி நேரமாக காத்திருக்கும் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைக்கு வராமல் இன்னும் தாமதப்படுத்தும் போராட்டக்காரர்கள். ஏன் ரெண்டு மணி நேரம் காத்திருந்தா இன்னும் அவ்வளோ அதிர்ச்சி உங்களுக்கு? நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நான் கேட்குறேன். ஏன்னா அமைச்சர்கள் தானே ஓட்டு கேட்கறதுக்கு மணிக்கணக்கில் ரோடு ரோடாக வருவாங்க. அப்போல்லாம் உங்களுக்கு இவ்வளோ நேரம் காத்திருந்ததெல்லாம் பெருசாக தெரியாதா? பதிமூணு நாளாக அவன் ரோட்டில் உட்காந்து காத்திருக்கானே, அது உங்களுக்கு அதிர்ச்சியாக தெரியலையா? பதிமூணு நாளாக அவனை என்னன்னு கூட சீண்டாமல் கேட்டால் நாங்கள் பன்னெண்டு கட்டம் போட்டால் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பதினாலு கட்டம் பேச்சுவார்த்தை நடத்தி மிரட்டலை மட்டும் தானே செய்தீங்க. எந்தெந்த வகையில் அவங்கள மிரட்ட முடியுமோ, எந்தெந்த வகையில் அவர்களை வந்து காக்கா பிடிக்க முடியுமோ அந்த வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டீங்களே தவிர அவர்கள் கேட்குற கோரிக்கையில் ஒரு சதவீதம் கூட நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு முன்வரல. யாரோ ஒரு ஆந்திரா நிறுவனத்துக்கு நீ பணி கொடுக்கறதுக்கு இவ்வளோ துடிக்கிற அப்படின்னா, ஒரு தனியாருக்கு இந்த துறையை தாரவார்க்கிறது நீ துடுக்கிறாருன்னா உனக்கு எதுக்கு இந்த மாநகராட்சி? மாநகராட்சியே நீங்கள் தனியார் மயப்படுத்திடுங்க. அங்கே எப்படி நார்த்தில் இன்னைக்கு வந்து ட்ரம்ப்பு ஐம்பது சதவீதம் டேக்ஸ் போட்ட உடனே இன்கம் டேக்ஸ் எல்லாத்தையும் நான் ஸ்லாபை மாற்றுறேன். எப்படி மாற்றட்டிக்கிட்டாங்க? பன்னெண்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கக்கூடிய வருமானம் இருக்கக்கூடியவர்கள் வரி கட்ட தேவையில்லைலாம் உருட்டினாங்கல்ல. இப்போ ஐம்பது சதவீதம் அவன் டேக்ஸ் எக்ஸ்ட்ரா போட்ட உடனே இங்கே என்ன பண்ணிட்டாங்க, இன்கம் டேக்ஸ் எல்லாம் நாங்கள் ரிவைஸ் பண்ண போகிறோம், இந்த இது ஸ்லாப் இப்போ கிடையாது அப்படின்னு அங்கே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. எல்ஐசியில் இரண்டுலேருந்து மூன்று பங்கை இப்போ விற்க போகிறாங்களாம் தனியாருக்கு பங்குகளை, அரசு பங்குகளை விற்க போகிறாங்களாம். அடுத்து ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளார இன்னைக்கு தொண்ணூத்தாறு சதவீதம் அரசுகிட்ட இருக்கக்கூடிய எல்ஐசி பங்குகள் தொண்ணூறு சதவீதம் ஆக்கிறதுக்கு இலக்கு வச்சிருக்காங்களாம். பாஜக மத்தியில் எதெல்லாம் அரசு துறையிலிருந்து தனியாருக்கு தாரவாக்குதோ அதையே தான் இங்கே திமுக செய்யுது. இவர்கள் இருவருக்கும் வித்தியாசம் இல்லை, இவர்கள் இருவரும் வேறு இல்லை அப்படின்றத ஒரு ஒரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வீடு பத்தி எரியும் போது உங்களுக்கு கூலி ரிவ்யூ கேட்குது பார்த்தீங்களா? இதைத்தான் என்னால் பொறுத்துக்கவே முடியல. எந்த தகுதியும் இல்லாத ஒருத்தருக்கு துணை முதல்வர் பதவியை தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குன்றதுக்கு உதாரணம். தேர்தல் சமயத்தில் நீங்கள்லாம் வாக்குறுதின்னு எதையும் வாயை தூக்கிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு இன்னும் அசிங்கமாக அவர் கேட்டிருக்காரு பாரதி. போராட்ட களத்துக்கு போயிட்டு நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு எதையாவது பேசி வைக்காதீங்க, எதையாவது கொண்டு அடிப்பாங்க. கண்டிப்பாக அதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. திமுக அமைச்சர்கள் இன்னைக்கு உட்காந்து எல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ்லாம் போட்டு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் நீங்கள் ரெண்டாவது நாளே பண்ணியிருந்தீங்கன்னா இது இவ்வளோ பெருசாக பூதாகரமாக இருக்காது. நான் ஏற்கனவே சொன்னேன், இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு இந்த இரண்டு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குறதுக்கு எதிர்த்து இவ்வளோ போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பத்து மண்டலங்களுக்கு அதிமுக ஆட்சியில் தனியார் மயப்படுத்தின அந்த பத்து மண்டலங்களில் இருக்கிறவங்களுக்கும் இவங்க பணி நிரந்தரம் பண்ணுவாங்களா? இல்லை ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்கக்கூடிய இருபது மண்டலத்துக்கும் இவங்க பணி நிரந்தரம் கொடுப்பாங்களா? அரசு வேலையை ஆக்குவாங்களா? இல்லை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து நகர்ப்புற தூய்மை பணியாளர்களும் இதை செய்வாங்களா? ஏன்னா இன்னைக்கு சவுத்தில் தூய்மை பணியாளர்கள் ஒரு இடத்துல போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மாநகராட்சியும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை, வேலூர் இந்த மாதிரி ஒவ்வொரு சிட்டியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களும் எங்களுடைய பணி நிரந்தரம், எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய உரிமை அப்படின்னு இறங்குனாங்கன்னா தமிழ்நாடே திமுகவுக்கு எதிர்த்து நிற்கும். இன்றைக்கி ஏதோ சென்னையில் ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒரு நாலு பேர் போராடுறாங்கன்னு நீங்கள் இலக்காரமாக நினச்சிட்டீங்க. தமிழ்நாடு முழுக்க இதை பற்றி எரியும். இன்றைக்கு போராட்ட காலத்தில் இருந்த பாரதி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் போராடுவோம், எங்களுடைய போராட்டம் தொடரும், எங்களை எதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, அதை தாண்டி மாணவர்களும் இளைஞர்களும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத ஒரு ஒரு தைரியமாக சொன்னது உண்மையிலேயே தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சார்பாக நாங்கள் அவங்க கூடவே இருக்கோம் அப்படின்றத நாங்கள் மொதல் வாரத்தில் சொன்னோம், இன்றைக்கும் சொல்கிறோம், என்றைக்கும் சொல்லுவோம். போராடக்கூடிய மக்களின் பக்கம் தமிழ்நாடு இளைஞர் கட்சி என்றும் நிற்கும். அவர்களுடைய போராட்டங்களுக்கு தொடர் ஆதரவை இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் வேலூர்.